மூ உலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி சேப்பத் தம்பியொடும் கான்போந்து போந்து சோவரணும் போர் மடிய தொல்லிலங்கை கட்டழித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே சிலப்பதிகாரம் வாமனவதாரம் எடுத்து தன் இரு அடிகளால் மூன்று உலகங்களையும் அளந்தும் நிறைவுறாமல் அப்பாதங்கள் சிவந்து போகும் வகையில் காட்டில் தன் தம்பியுடன் நடந்து இலங்கையின் பாதுகாப்பை உடைத்து அதன் கோட்டை மதிலை கடந்து இராவணாதியரை போரில் கொன்ற ராமனின் பெருமையை கேட்காத காதுகளும் காதுகளா திருமாலின் பெருமையை கேட்காத காதுகளும் காதுகளா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா போன பகுதியில் ராவணன் எப்படி தன்னோட நகரத்தோட நாலு வாயில்களையும் பல்வேறு படைத்தலைவர்களோட பொறுப்புல காவல் காக்க ஏற்பாடு செஞ்சான்னு பார்த்தோம் இப்போ அந்த பக்கம் ராமரும் லக்ஷ்மணன் சுக்ரீவன் அங்கதன் ஹனுமார் ஜாம்பவான் விபீஷணன் நீலன் மைந்தன் நலன் கஜன்னு தன்னோட படைத்தலைவர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு அப்போ விபீஷணன் சொன்னா ராமா என் கூட வந்திருக்கிற என் உதவியாளர்கள் நாலு பேரையும் நான் இலங்கைக்குள்ள போய் ராவணன் போருக்கு என்ன மாதிரி ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கான்னு வேவு பார்த்துட்டு வர சொன்னேன் அவங்களும் பறவை வடிவம் எடுத்து அந்த பக்கம் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஆரம்பிச்சு ராவணன் எப்படி நாலு வாயில்களையும் யார் யார் தலைமையில் காவல் காக்க ஏற்பாடு செஞ்சிருக்கான் ஒவ்வொரு வாயில்கிட்டையும் சுமார் எவ்வளவு ஆயிரம் யானை படைகள் குதிரைப்படைகள் காலாட்படைகள் ஆயுதங்களோட போருக்கு தயாரா இருக்காங்கிற எல்லாம் சொல்றான் ராமா ராவணனோட படபலமும் ஆயுத பலமும் ரொம்பவே ஜாஸ்தி அவங்கள போர்ல ஜெயிக்கிறதுங்கிறது சாமானியம் இல்லை இதை உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்றதா நினைக்க வேண்டாம் எதிரியோட பலம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி திட்டம் வகுத்து போர் பண்ணணுங்கிறதுக்காக சொல்றேன் உங்களால நம்ம பலம் பொருந்திய வானரப்படையை வச்சுக்கிட்டு நிச்சயமா எதிரிகளை அழிச்சு வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னா விபீஷணன் இப்போ ராமரும் யார் யார் தலைமை ஏத்து இலங்கையோட எந்தெந்த கோட்டை வாயில தாக்கணும்னு தீர்மானம் பண்ணி சொல்றாரு நம்மோட நீலன் தன் வானரப்படையோட கிழக்கு வாசல தாக்கி பிரஹஸ்தனோட போர் செய்யட்டும் தெற்கு வாசல்ல அங்கதன் தலைமையில் வானரர்கள் போய் தாக்கி மகாபர்ஸ்வன் மகோதரனை எதிர்த்து சண்டை போடட்டும் ஹனுமான் போய் மேற்கு வாயில தாக்கட்டும் வடக்கு வாசல்ல நானே லக்ஷ்மணன் கூட சேர்ந்து போய் அங்கே இருக்கிற ராவணனை தாக்குவேன் சுக்ரீவன் ஜாம்பவான் விபீஷணன் மூணு பேரும் நம்ம படையோட நடுப்பகுதியில் இருக்கட்டும் படைத்தலைவர்கள் எல்லாரும் முக்கியமா ஒன்றை கவனிக்கணும் நம்ம வானரர்கள் யாருமே வேற உருவம் எதுவும் எடுத்து போர் பண்ணக்கூடாது எல்லாரும் அவங்கவங்க சொந்த குரங்கு ரூபத்தில் இருந்தாத்தான் நம்ம ஆளுங்களை அடையாளம் காண வசதியாக இருக்கும் நான் லக்ஷ்மணன் விபீஷணன் அவங்க கூட வந்த நாலு ராட்சசர்கள் இந்த ஏழு பேர் மட்டும் மனுஷ உருவத்தில் போர் செய்வோம் தொடர்ந்து ராமர் சுக்ரீவனையும் விபீஷணனையும் பார்த்து நாம இப்போ இந்த சுவேல மலையில ஏற ஆரம்பிப்போம் நல்லா மேலே ஏறி இலங்கைய கிட்ட கவனிப்போம் அப்படின்னு சொல்றாரு இப்படியா எல்லா படைத்தலைவர்களும் வானரர்களும் எல்லா இருந்தும் சுவேல மலை மேல மடமடனு ஏற ஆரம்பிக்கிறாங்க அதோட தான் இலங்கை நகரம் அமைஞ்சிருக்கு அங்க இலங்கை நகரம் அதோட கோட்டை கொத்தளங்களோட ஜொலிச்சுட்டு இருக்கு எல்லா வாயில்கள்லையும் போருக்கு தயாரா ஏராளமான ராட்சச படைகள் காவலுக்கு நிக்கிறது தெரியுது வானரர்கள் போருக்கு ஆர்வமா குஷியில கூப்பாடு போட அந்த சத்தம் பெருசா எல்லா பக்கமும் எதிரொலிக்குது அப்போ ராவணன் வடக்கு கோட்டை வாயில் மேல் உச்சியில இருக்கிற மாடத்து மேல நின்னுக்கிட்டு வானர படைகளை நோட்டம் விடுறான் இப்போதான் ராமரும் மற்றவங்களும் ராவணன மொத முதலா பாக்குறாங்க ராவணன கண்ணால பார்த்ததுமே சுக்ரீவனுக்கு பயங்கரமா ஒரு கோபமும் வெறியும் வந்தது பாருங்க அவன் சுத்தமா தான் என்ன பண்றோம் ஏது பண்றோன்னு யோசிக்காம ராமர்கிட்டையும் அனுமதி கேட்காம சட்டுன்னு ஒரே தாவலா பாஞ்சு ராவணன் நின்னுட்டு இருக்கிற இடத்துல போய் குதிக்கிறான் கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஏதோ ஒரு காஞ்ச புல்ல பார்த்து பேசுற மாதிரி அடே ராவணா நான் தான் ராமரோட நண்பனும் சேவகனுமான சுக்ரீவன் ராமரோட அருளால நான் இன்னிக்கே உன் உசுரை எடுத்துட போறேன் அப்படின்னு கூவினான் உடனே அவன் ராவணன் மேலே பாஞ்சு அவன் அணிஞ்சிருந்த கிரீடத்தை ஒரே தட்டா தட்டி தரையில் விழ வச்சுட்டான் ஓ நீதான் சுக்ரீவனா இன்னைக்கு தான் முத முதலாக உன்னை பார்க்குறேன் சுக்ரீவன்னா அழகான தலை உடையவன் எல்லா அர்த்தம் நீ ஹீனக் தலையே இல்லாத முண்டமா ஆக போற அப்படின்னு கோவத்தோட சொன்ன ராவணன் ஜிவ்வுன்னு மேலே எழும்பி தான் ரெண்டு கையாலையும் சுக்ரீவனை பிடிச்சி அமுக்கி தரையில் சாச்சுட்டான் தொடர்ந்து ரெண்டு பயங்கரமா மல்யுத்தம் நடந்தது ஒருத்தர ஒருத்தர் முஷ்டியால அடிச்சு தாக்கியும் கட்டி பொரண்டும் ரொம்ப நேரம் மல்யுத்தம் பண்ணாங்க சுக்ரீவனை எளிதாக மடக்கிட முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு ராவணனுக்கு சரி நம்ம மாய சக்தியை இவன் மேலே பிரயோகிச்சு இவனை ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு அவன் மனசுல எண்ணம் ஓடின அடுத்த கணமே சுக்ரீவன் ஜிவ்வுன்னு அவனோட பிடியிலேருந்து தப்பிச்சுக்கிட்டு ஆகாசத்துல எழும்பி அடுத்த நொடி திரும்பவும் ராமர்கிட்டயே பறந்து போயிட்டான் உசுரோட திரும்பி வந்த சுக்ரீவனை கட்டி அணைச்சுக்கிட்ட ராமர் நண்பா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீ இப்படி தாந்தோணித்தனமா பண்ணின காரியம் சரியே இல்ல ஒரு ராஜாவுக்கு இது அழகே இல்ல இப்படி பரபரப்புக்கு ஆசைப்பட்டு நீ பண்ணின காரியத்தால எனக்கும் விபீஷணனுக்கும் ரொம்பவே கவலையா போச்சு இந்த மாதிரி நீ இனிமே ஒரு நாளும் பண்ணக்கூடாது சரியா உனக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா நான் என்ன பண்ணுவேன் அப்புறம் எனக்கு சீதைய பத்தியோ லக்ஷ்மணன் பரதன் சத்துக்கணன் பத்தியோ ஏன் என்னை பற்றியோ கூட சிந்திக்க முடியாம போயிருக்கும் நீ மட்டும் உசுரோட வராம போயிருந்தனா நான் ராவணனை கொன்னு விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டிட்டு உலக வாழ்க்கையை திறந்து உசுர விட்டுருப்பேன் அப்படின்னு சொன்னார் அத கேட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போனா சுக்ரீவன் ராமா உன்னோட அன்பு மனைவியை இந்த ராவணன் தானே கவர்ந்துக்கிட்டு போனான்னு நினச்சதுமே என்னால கோவத்தை கட்டுப்படுத்திக்க முடியல அதான் இப்படி பண்ணிட்டேன் என்னால வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னா ராமர் சுக்ரீவனை தட்டி கொடுத்துட்டு லக்ஷ்மணன பார்த்து லக்ஷ்மணா நாம் முன்னரே பேசி தீர்மானிச்சபடி படைகள் அந்தந்த வானரர்கள் தலைமையில் ஒவ்வொரு வாயிலையும் நோக்கி பிரிஞ்சு நடக்கட்டும் நாம் எல்லா பக்கத்திலேருந்தும் இலங்கையை சுழ்ந்துப்போம் வடக்கு வாயில நோக்கி நானும் நீயும் வானர படையோட முன்னாடி போவோம் இது ஒரு பயங்கரமான போரா இருக்கும் பயங்கரமா உயிர் சேதம் நேரிடும் நம்ம பக்கத்துலேயும் ஏராளமான வானரர்களும் கரடிகளும் உயிர் துறப்பாங்க ஆகாயத்துல பல துர் தெரியுது இது ஒரு கொடிய போராத்தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு படைகள் உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு இப்படியா பல்லாயிரக்கணக்கான வானரப் படைகள் எல்லா வாயில்களையும் நோக்கி போனாங்க ராமர் வடக்கு வாயில் பக்கம் வந்து சேர்ந்ததும் அங்கதன கூப்பிட்டு அங்கதான் போர் ஆரம்பிக்கும்போது ஒரு தூதுவனை எதிரிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்க அனுப்புறது தான் முறை நீ அந்த நேரா நேரா ராவணன் ராவணன்கிட்ட போய் பேசு அவங்கிட்ட நான் சொன்னதா இப்படி சொல்லு ஏ பொல்லாத ராவணா உன்னோட திமிர்னாலையும் அகங்காரத்தாலையும் எத்தனையோ முனிவர்களும் ரிஷிகளும் தேவர்களும் கந்தர்வர்களும் நாகர்களும் யக்ஷர்களும் மானுட ராஜாக்களும் கொடுமையை அனுபவிச்சிருக்காங்க இன்னிலிருந்து அதெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது ராமனாகிய நான் என் மனைவி சீதையை நீ கடத்திக்கிட்டு வந்ததுக்கான சரியான தண்டனையை தரப்போகிறேன் இதோ உன் கோட்டை வாசலுக்கு நான் வந்தாச்சு என் மனைவி சீதையை தூக்கிக்கிட்டு வந்த வீரத்தை இப்போ எனக்கு நேர காட்டு உனக்கு நான் ஒரு கடைசி வாய்ப்பு தரேன் மரியாதையா என் சீதையை என்கிட்ட திருப்பி அனுப்பிச்சு என்கிட்ட சரணடைஞ்சிடு இல்ல உன்னை கொன்னு உனக்கு வீர சொர்க்கம் தருவேன் உன்னோட நாட்டை என்ன சரணடைஞ்ச உன் தம்பி விபீஷணனுக்கு சொந்தமாக்கி அவன் மூலமா நல்ல ஆட்சி தர வைப்பேன் உன் உசுர் ஏன் கையால தான் போகும் இது நிச்சயம் இப்படி அங்கதன் கிட்ட சொல்லி அவன தூதனாக அனுப்பி வச்சாரு ராமர் அங்கதன் நேரா ராவணன் முன்னாடி போய் நின்னு தான் யாருன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு ராமர் சொன்ன செய்தியை ஒரு வார்த்தை கூட கூட்டாமலோ குறைக்காமலோ அப்படியே எடுத்து சொன்னான் திமிரு பிடிச்ச கோவக்கார ராவணனுக்கு இதெல்லாம் காதலியே ஏறாதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது குழந்தைங்களா இவனை பிடிச்ச கட்டி உடனே கொல்லுங்க அப்படின்னு கூப்பாடு போட்டான் ராவணன் உடனே ராட்சச வீரர்கள் பாஞ்சு வந்து அங்கதன பிடிச்சிக்கிட்டாங்க ஆனா அங்கதன் எதிர்க்கவே இல்லையே தன்னோட பராக்கிரமத்தை காட்ட சரியான நேரம் வரட்டும் பொறுத்துக்கலான்னு அவன் சும்மா இருந்தான் இப்படியா பல ராட்சசர்களும் அவனை வந்து பிடிச்சுக்கிட்ட அப்புறம் அங்கதன் என்ன பண்ணான் தெரியுமா ஒரு ஊலுக்கு உளுக்கிட்டு ஆகாயத்துல எழும்புனான் அவ்வளவுதான் எல்லா ராட்சசர்களும் பொல பொலன்னு மண்ணு உதுர்ற மாதிரி அவன் உடம்புல இருந்து விடுபட்டு தொப்பு தொப்புன்னு தரையில விழுந்தாங்க அவன் நேரா எழும்பி மேல இருந்த கூரை மேல ஏறி நின்னான் அதை ஒரு உத ஒதைச்சு தூள் தூள் ஆக்கிட்டு நான் யாரு அங்கதண்டா அப்படின்னு கூவிட்டு அங்கிருந்து மின்னல் வேகத்துல தாவி ராமர் இருந்த இடத்துக்கு திரும்பி வந்துட்டான் அங்கதனோட செயல பார்த்து வானரர்கள் சந்தோஷ கூச்சல் போட்டாங்க தன்னோட கோட்டை மாடி மேல் தளம் உடஞ்சு நொறுங்குனத பார்த்து ராவணனுக்கு தலைக்கு மேல கோவம் வந்துடுச்சு அங்கதன் திரும்பி வந்ததும் ராமர் கோட்டை சுவர்களையும் கதவுகளையும் தாக்க உத்தரவு தந்தார் அவ்வளோதான் உற்சாகமா கூவிக்கிட்டு படைகள் கையில பெரிய பெரிய பாறைகளையும் மரங்களையும் தூக்கிக்கிட்டு தாக்குதல ஆரம்பிச்சிட்டாங்க நாலு திசைகள்ல இருந்தும் கணக்கே இல்லாத வானரர்கள் இலங்கையை சூழ்ந்துக்கிட்டு வாயில்களையும் கோட்டைச் சுவர்களையும் உடைச்சு தாக்குறாங்க வானரர்கள் கோட்டை மதில்கள் மேலே ஏறுறாங்க ராவணனோட படை வீரர்களுக்கு வானரர்களோட எண்ணிக்கையையும் தாக்குற வேகத்தையும் பார்த்து பயமாவே இருக்கு ராவணனும் எதிர்த்தாக்குதல் செய்ய கட்டளை கொடுத்ததும் வாள் ஈட்டி கத்தி கதன்னு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ராட்சசர்கள் வானரர்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க பயங்கரமான போர் தொடங்கியாச்சு சரி குழந்தைங்களா மீதி கதையை அடுத்த வாரம் தொடர்வோம் அதுவரைக்கும் போர்ல வரக்கூடிய பயங்கரமான நிகழ்ச்சியெல்லாம் பத்தி கற்பனையெல்லாம் பண்ணாம மனச சுத்தமா தொடச்சு வச்சுட்டு உங்க வழக்கம் போல சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க